தூத்துக்குடி கோட்ஸ் நகரைச் சேர்ந்த ஜேம்ஸ் அற்புதராஜ் ஷீபா தம்பதியின் இரட்டை பிறவி மகள்களான பாலின் காருண்யா, எவாஞ்சலின் சௌந்தர்யா ஆகியோர் 12ஆம் வகுப்பு படித்து முடித்துள்ளனர். ஒரே மாதிரியாக உடுத்துவது, உண்பது, விளையாடுவது என்பது மட்டுமல்லாமல் படிப்பிலும் ஒரே மாதிரியாக இருந்து வருகின்றனர். 2023ஆம் ஆண்டு 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இருவரும் ஒரே மாதிரியாக 485 மதிப்பெண்கள் எடுத்தனர். கணக்கு மற்றும் அறிவியல் பாடத்தில் 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியில் முதல் மாணவிகளாக வந்தனர். தற்போது 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலும் ஒரே மாதிரியாக 585 மதிப்பெண்கள் எடுத்துள்ளனர். பள்ளியளவில் முதல் இடத்தையும் மாவட்ட அளவில் இரண்டாம் இடத்தையும் படைத்து சாதனை படைத்துள்ளனர். படிப்பிலும் ஒரே மாதிரியாக சாதனை படைத்து வரும் இரட்டை சகோதரிகளுக்கு பாராட்டுகள் குவிகின்றன.
10th வந்து ரெண்டு பேருமே 485 மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணோம். மேக்ஸ்லேயும் சயின்ஸ்லேயும் சென்டம் வாங்கினோம். அப்போது ஸ்கூல் ஃபஸ்ட்டு தான். இப்போ வந்து 12th 585 marks வாங்கியிருக்கோம். ரெண்டு பேருமே 585 மார்க்ஸ் வாங்கியிருக்கோம். இந்த தடவையும் ஸ்கூல் ஃபஸ்ட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் படிக்கும் போது சேர்ந்து தான் படிப்போம். ஒரே சப்ஜெக்ட் வேறு வேறு இடத்துல உட்காந்து படித்தாலும் ஒரே சப்ஜெக்ட் படிப்போம். டிஸ்கஸ் பண்ணி படிக்கிறதுனால எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டு பேருக்குமே ஏதாவது புரியலனா டீச்சர்ஸ்ட்டை கேட்போம். அவங்க கரெக்டாக அதே நேரமே எந்த இது இருந்தாலும் உடனே கிளியர் பண்ணி சொல்லி கொடுத்துருவாங்க. நான் டீச்சர்ஸ்க்கு, principal ma'am, vice principal ma'am, correspondent sir எல்லாருக்குமே thank you சொல்லிக்கிறேன். இன்னும் நாங்கள் மேலே வந்து சென்னையில் தான் படிக்கிறதா இருக்கோம். இன்ஜினியரிங் அண்ணா யூனிவர்சிட்டி அந்த மாதிரி காலேஜஸில் தான் படிக்கிறதா இருக்கோம்.